இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு அவரோட PF அக்கௌண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா EPFக்கு வந்து பார்த்தீங்கன்னா date of joining and date of end வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க அவங்க கம்பெனி சைட்ல இருந்து. ஆனால் EPSக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் ஜாயினிங்கோ இல்லை டேட் ஆஃப் எண்டோ வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டட் வந்து பண்ணாமல் விட்டுட்டாங்க. ஸோ இந்த கண்டிஷனில் இந்த ஒரு date of joining and date of எண்டை வந்து நான் எப்படி அப்டேட்டட் வந்து பண்ணுறது, இதை பற்றி எனக்கு டீட்டெயில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டு நமக்கு வந்து மெயில் பண்ணியிருந்தாரு. இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட PF அக்கௌண்ட்டில் டேட் ஆஃப் ஜாயினிங்கோ இல்லை டேட் ஆஃப் எண்டோ மிஸ் ஆயிருந்தது அப்படின்னா அதை வந்து எப்படி நம்ம ஆன்லைனில் அப்டேட் வந்து பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரி PF account ரிலேட்டடான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அவர் நமக்கு சென்ட் பண்ணியிருந்த மெயில். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்க்ரீன்ஷாட்டை நமக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட சர்வீஸ் ஹிஸ்ட்ரியில் வந்து பாருங்க, டேட் ஆஃப் ஜாயினிங் வந்து பார்த்தீங்கன்னா EPFக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் ஜாயினிங் வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி EPFக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் எண்டுமே வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் EPS அதாவது பென்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் ஜாயினிங்கும் இல்லை, டேட் ஆஃப் எண்டுமே இல்லை. ஸோ இந்த மாதிரியான கண்டிஷனில் நம்ம வந்து PF அமௌண்ட்டை கிளைம் பண்ணவும் முடியாது, நம்மளோட பென்ஷன் பணத்தை எடுக்க முடியாது. இந்த PF பணத்தை எடுத்துடலாம், ஆனால் பென்ஷன் பணத்தை எடுக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கிறப்போ நம்ம இதுக்கு வந்து date of end, date of joining இந்த ரெண்டுமே நம்ம வந்து அப்டேட் வந்து பண்ணால் மட்டும்தான் நம்மளோட பென்ஷன் பணத்தை வந்து எடுக்க முடியும். ஸோ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து உங்களோட எம்ப்ளாயரால் அப்டேட்டட் வந்து பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக முடியாது. ஸோ நம்மளோட எம்ப்ளாயர் வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் ஜாயினிங் வந்து அப்டேட்டட் வந்து பண்ணும்போது இந்த EPF அதுக்கப்புறம் EPS இந்த ரெண்டுக்குமே சேர்த்து கரெக்டாக அப்டேட்டட் வந்து பண்ணணும். ஆனால் ஒரு சிலர் அப்டேட்டட் வந்து பண்ணும்போது என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா EPFக்கு மட்டும் டேட் ஆஃப் ஜாயினிங்கை வந்து அப்டேட்டட் வந்து பண்ணிட்டு EPSக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டட் வந்து பண்ணாமல் விட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி அப்டேட்டட் வந்து பண்ணாமல் விட்டுட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களால அந்த டேட்டை வந்து மறுபடியும் கரெக்ஷன் பண்ண முடியாது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன்லேயோ இல்லை ஆஃப்லைன்லேயோ ஜாயின் டிக்ளரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் PF office மூலமாக தான் இந்த டேட் ஆஃப் ஜாயினிங்கை வந்து அப்டேட்டட் வந்து பண்ண முடியுமே தவிர உங்களோட கம்பெனி எம்ப்ளாயரால் பண்ண முடியாது. ஸோ அவங்களும் வந்து பண்ணணும் அப்படின்னா உங்களோட PF ஆஃபீஸ்க்கு ரிக்வஸ்ட் மெயில் வந்து போட்டு ஸோ அதுக்கான எல்லா டாக்குமெண்ட்டையும் அட்டாச் பண்ணி அப்லோட் பண்ணால் மட்டும்தான் ஸோ இந்த டேட் ஆஃப் ஜாயினிங்கை வந்து அப்டேட் வந்து பண்ண முடியும். இப்போ இவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையில தான் இருக்காரு. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் ஜாயினிங்கும் இல்லை, டேட் ஆஃப் எண்டுமே இல்லை. ஸோ இவருக்கு வந்து டேட் ஆஃப் எண்டு வந்து இவர் கம்பெனியில் அப்டேட் வந்து பண்ண சொன்னதுக்கு அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா EPFக்கு மட்டும் டேட் ஆஃப் எண்டை வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க, EPSக்கு வந்து அப்டேட் பண்ணாமல் விட்டுருக்காங்க. ஸோ இதுக்கும் அப்டேட் வந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இப்போ இந்த ஒரே ஒரு கரெக்ஷன் மட்டும் தான் பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். பட் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா EPSக்கு டேட் ஆஃப் ஜாயினிங்கும் இல்லை, டேட் ஆஃப் எண்டுமே இல்லை. ஸோ இந்த கண்டிஷனில் நீங்கள் உங்கள் கம்பெனியில் போய் என்னதான் நீங்கள் வந்து சொன்னாலும் அவங்க வந்து இதை வந்து கரெக்ஷன் வந்து பண்ண முடியாது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும். ஸோ அது மூலமாக நீங்கள் வந்து இதை கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ஆஃப்லைனில் உங்களோட PF ஆஃபீஸ்க்கு போயிட்டு நீங்கள் ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்து சேம் டைம் அந்த டேட் ஆஃப் ஜாயினிங்க்கும் டேட் ஆஃப் எண்டுக்கும் ஆனால் ப்ரூஃபையும் நீங்கள் அதோட அட்டாச் பண்ணி நீங்கள் அவங்ககிட்ட சப்மிட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு 15 டேஸ் ப்ராசஸில் போய் தான் இதை அப்டேட் வந்து பண்ண முடியுமே தவிர உங்களோட எம்ப்ளாயரால் டேரெக்டாக இந்த டேட் ஆஃப் ஜாயினிங்கையோ டேட் ஆஃப் எண்டையோ அப்டேட் வந்து பண்ண முடியாது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம இதை ஆன்லைனில் கரெக்ஷன் வந்து பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இப்போ பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து உங்களோட uan வந்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டு மேனேஜ் அப்படிங்கிற ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் டிக்ளரேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தது உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட மெம்பர் ஐடி அதை வந்து செலக்ட் பண்ணிட்டு இப்போ வந்து எந்த கம்பெனியில் உங்களுக்கு வந்துட்டு அந்த date of joining date of end வந்து அப்டேட் வந்து பண்ணலையோ அந்த கம்பெனியோட மெம்பர் ஐடியை செலக்ட் பண்ணணும். அவர் வந்து ஒரு கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறாரு, அதனால டேரெக்டாக ஒரு மெம்பர் ஐடி தான் ஷோ ஆகும். டேரெக்டாக கெட் டீடைல் வந்து கொடுத்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கெட் டீடைல் வந்து கொடுத்ததுமே கீழே வந்து பேஜ் வந்து அப்படியே எக்ஸ்டர்ன் ஆகும். அதில் கீழே ஸ்குவாரல் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து என்னோட அக்கௌண்ட்டாக உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக எக்ஸாம்பிளுக்கு வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் ஜாயினிங் அப்புறம் டேட் ஆஃப் எண்ட் வந்து இருக்கும். இது வந்து EPFக்கு. அடுத்தது கீழே வந்து பார்த்தீங்கன்னா பென்ஷனுக்கு EPSன்னு போட்டிருக்கோம். இதில் டேட் ஆஃப் ஜாயினிங்கும் இருக்குது, அதே மாதிரி நமக்கு டேட் ஆஃப் எண்டுமே வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கண்டிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவருக்கு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டேட்டுமே வந்து இருக்கும். இந்த EPSக்கான date of joining date of end வந்து இருக்காது. இப்போ இதை தான் வந்து அப்டேட் வந்து பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றும் இல்லை, இதில் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன டேட் ஆஃப் ஜாயினிங் இருக்கோ அதே டேட் ஆஃப் ஜாயினிங்கை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த EPSக்கு வந்து அப்டேட் வந்து பண்ணணும். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு ரெண்டுமே இருக்காது. இதில் வந்து ஒரு பென்சில் சிம்பிள் இருக்குல்ல, இதை வந்து கிளிக் பண்ணிட்டு இதில் என்ன டேட் ஆஃப் ஜாயினிங் வந்து கொடுத்துருக்காங்களோ அந்த டேட் ஆஃப் ஜாயினிங்கை இங்கேயும், அடுத்தது டேட் ஆஃப் எண்ட் EPFக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அதே டேட் ஆஃப் எண்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பென்சில் ஐக்கான், இதில் ஒரு பென்சில் ஐக்கான் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணிட்டு இதுலையும் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து என்ட்ரு பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது வந்து ப்ரொசீட் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். கீழே ஒரு டிக் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க, இதையும் வந்து டிக் பண்ணி விட்டுட்டு ப்ரொசீட் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இதை வந்து கரெக்ஷன் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணக்கூடிய இந்த டேட் ஆஃப் ஜாயினிங்கும் டேட் ஆஃப் எண்டும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே என்ன என்ட்ரு பண்ணியிருக்கீங்களோ அது அப்படியே இங்கே இருக்கணும். அதில் ஏதாவது ஒரு சின்ன சேஞ்சஸ் இருந்து ஒரு டேட்டு தப்பாக முன்ன பின்ன அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எரர் வந்து காமிக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுலேயுமே வந்து ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி அப்டேட் வந்து பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க டிக் பாக்ஸையும் டிக் பண்ணி விட்டுட்டு ப்ரொசீட் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா வித்தவுட் டாக்குமெண்டேஷன்லாம் வந்து கரெக்ஷன் வந்து பண்ணிட முடியாது. இப்போ ஆல்ரெடி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டு date of joining date of end வந்து இருக்குதுல்ல. ஸோ அதே டேட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கான ப்ரூஃப் வந்துட்டு உங்களோட ஐடி கார்டு இல்லை கம்பெனியில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருப்பீங்களா அந்த ஜாயினிங் லெட்டர் இது வந்து ஏதாவது இருந்ததுன்னா அதை வந்து ரெடி பண்ணி அதை வந்து அப்லோட் வந்து பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் வெளியே ரிலீவ் ஆனதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அட்டண்டன்ஸ் க்ளோஸ் ஆயிருக்கும். ஸோ அந்த அட்டண்டன்ஸோட ஜெராக்ஸை வந்து நீங்கள் அப்லோட் வந்து பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரிலீவ் ஆனதுக்கான ரிசைனேஷன் லெட்டர் ஏதாவது நீங்கள் கொடுத்துருப்பீங்க, அதில் டேட் மென்ஷன் பண்ணியிருப்பீங்க. ஸோ அது வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டாக்குமெண்டெல்லாம் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்லோட் வந்து பண்ணால் மட்டும்தான் இதை வந்து கரெக்ஷன் வந்து பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணுறேன். கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அடுத்தது உங்களுக்கு இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து 4 இது வந்து ஓப்பன் ஆகுது. அதாவது EPF, அடுத்தது EPS. நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ரெண்டு டேட்டையும் கரெக்ஷன் வந்து போட்டேன். அவருக்கு வந்து ஒரு இடத்துல டேட் அப்டேட்டடாக இருக்குது, ஒரு இடத்துல மட்டும் தான் அப்டேட்டட் ஆகல. அப்படி இருக்கிறப்ப இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு வந்து உங்களுக்கு இருக்காது, இந்த ரெண்டு தான் இருக்கும். உங்களுக்கு date of joining and date of end வந்து பார்த்தீங்கன்னா EPSல மட்டும் தான் அப்டேட் வந்து பண்ணலாம். அப்படி இருக்கிறப்ப இந்த ரெண்டு காலம்ஸ் மட்டும் தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து டேட் ஆஃப் ஜாயினிங்க்கு நீங்கள் ரெண்டு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும். அதுக்கு தான் வந்து சொன்னது. நீங்கள் வந்து கம்பெனியில் ஜாயின் பண்ணும்போது அந்த ஜாயின் லெட்டர் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி உங்களோட ஐடி கார்டில் வந்து டேட் ஆஃப் ஜாயினிங் வந்து இருக்கும். அப்புறம் உங்களோட சேலரி ஸ்லிப்லையும் டேட் ஆஃப் ஜாயினிங் இருக்கும். இந்த மூணு டாக்குமெண்ட்ல ஏதாவது ஒரு ரெண்டு டாக்குமெண்ட் எடுத்து அதை வந்து இங்கே PDF convert பண்ணி அப்லோட் வந்து பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்லாம் சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறது EPSோட ஜாயினிங் டேட்டுக்கு. ஸோ இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இதில் உங்ககிட்ட எந்த டாக்குமெண்ட் இருக்குதோ அதை வந்து ரெடி பண்ணி அதை வந்து அப்லோட் வந்து பண்ணணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் லிவிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசைனேஷன் லெட்டர் வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கும். அதுக்கப்புறம் அட்டண்டன்ஸ் வந்து க்ளோசிங் ஆயிருக்கும், அது வந்து இருக்கும். ரிசைனேஷன் லெட்டர் இருந்ததுன்னா அதை வந்து அப்லோட் வந்து பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் உங்களோட அட்டண்டன்ஸ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதை வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து இல்லை அதை வந்து ஸ்கேன் பண்ணியும் நீங்கள் வந்து அதை PDF ஃபார்மெட்டில் இதில் வந்து அப்லோட் வந்து பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி அப்லோட் வந்து பண்ணி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து அப்டேட்டட் ஆகும். இதுக்கு வந்து பெருசாக அலையணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஆனால் அந்த டாக்குமெண்ட் மட்டும் நீங்கள் கரெக்டாக அப்லோடு வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு ஆன்லைன்லேயும் இந்த கரெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம். இதை வந்து அப்லோட் வந்து பண்ணிட்டு நீங்கள் அப்லோட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் வரும். அதில் வந்து செக் பண்ணிட்டு ஜஸ்ட் கன்ஃபார்ம் வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆன்லைனில் இது வந்து ப்ரொசீட் ஆகும். ஃபர்ஸ்ட் உங்களோட எம்ப்ளாயர் இதுக்கு வந்து அப்லோட் கொடுக்கணும். அதுக்கப்புறம் இது வந்து PF ஆஃபீஸ்க்கு ஃபார்வர்ட் ஆகும். அப்புறம் PF ஆஃபீஸில் அப்லோட் கொடுக்கணும். PF ஆஃபீஸும் அப்லோட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அடுத்த ஒரு 1 வீக் டு ஒரு 15 டேஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி நீங்கள் இதில் வந்துட்டு சர்வீஸ் ஹிஸ்ட்ரி இருக்கும்ல. ஸோ இப்போ இதில் வியூ அப்படிங்கிற ஆப்ஷனில் சர்வீஸ் ஹிஸ்ட்ரியை போயிட்டு நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட்டில் date of joining and date of end இந்த ரெண்டுமே வந்து அப்டேட்டட் ஆயிருக்கும். ஸோ இது மூலமாக நமக்கு அப்டேட்டட் ஆயிருச்சா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ என்னோட அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலுமே date of joining and date of end வந்து அப்டேட்டட் ஆயிருக்கு பாருங்க. இது மாதிரி அப்டேட்டட் ஆயிரும். ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பண்ணுற ப்ராசஸ். முடிஞ்ச வரைக்கும் ஆன்லைன்லேயே வந்து பண்ணுங்கள். இதுக்கு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், டேட் ஆஃப் ஜாயினிங்க்கு ஏதாவது ரெண்டு டாக்குமெண்ட்டும் டேட் ஆஃப் எண்டுக்கு ஏதாவது ரெண்டு டாக்குமெண்ட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா EPSக்கும் EPFக்கும் தான் வந்து தேவைப்படுது. நீங்கள் அப்லோடு பண்ணக்கூடிய அந்த டாக்குமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டேட் ஆஃப் ஜாயினிங்க்கு நீங்கள் ஒரு டாக்குமெண்ட் அப்லோடு பண்ணுவீங்க. அந்த டாக்குமெண்ட்டில் இருக்கிற டேட்டும் இந்த டேட் ஆஃப் ஜாயினிங்கில் இருக்கிற டேட்டும் ஒரே மாதிரி இருக்கணும். அது வந்து மிஸ்மேட்ச் இருந்ததுனாலும் உங்களுக்கு ரிஜெக்டட் ஆகும். அதே மாதிரி டேட் ஆஃப் எண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேட் ஆஃப் எண்டை தான் இங்கே போடணும். இப்போ இதில் வந்து எந்த டேட் ஆஃப் எண்டும் போடலை அப்படின்னா பிரச்சனை கிடையாது. நம்ம எந்தாவது ஒரு டேட் ஆஃப் எண்டை வந்து போட்டு கொடுக்கலாம். அதுக்கு அந்த ப்ரூஃபில் வந்து அந்த டேட் இருந்ததுன்னா போதும். ஆனால் இப்போ நீங்கள் வந்து டேட் ஆஃப் எண்டுக்கு அப்லோடு பண்ணுவீங்களா, அந்த டேட்டும் இதில் இருக்கக்கூடிய டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மேட்ச் ஆகணும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த அட்டண்டன்ஸ் க்ளோசிங் அந்த டாக்குமெண்ட்லேயும் சரி, அதே மாதிரி ரிசர்னேஷன் லெட்டர் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த ரிசர்னேஷன் லெட்டர்லையும் இந்த டேட் வர்ற மாதிரி நீங்கள் வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்கணும். அதை வந்து அப்லோடு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரிஜெக்டட் ஆகாமல் கரெக்ஷன் ஆகும். ஈஸியாக இந்த வேலையும் முடியும். டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணுறது மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டம். அது மட்டும் ரெடி பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக உங்களோட டேட் ஆஃப் ஜாயினிங் மிஸ் ஆன டேட் ஆஃப் ஜாயினிங்கும் டேட் ஆஃப் எண்டையும் ஈஸியாக நீங்கள் கரெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சொன்ன இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.